தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பழனியில் பல்லாயிரக்கணக்கானோர் முருக பக்தர்கள் சுமார் 3 மணி நேரமாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க விவரங்களை கேட்கலாம். கார்த்திகேயன், பழனியில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு செய்யப்பட்டுள்ள சிறப்பு ஏற்பாடுகள், பூஜைகள், பக்தர்களின் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம் சரவணன். பழனி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பழனி மலைக்கோயிலில் இன்று அதிகாலை 4 மணிக்கு சன்னதி திறக்கப்பட்டு அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. இன்று தமிழ் புத்தாண்டு மட்டுமின்றி பங்குனி உத்திர திருவிழா நிறைவு நாள் என்பதால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியிலிருந்து தீர்த்தம் எடுத்து சுமந்தபடி பாத யாத்திரையாக பழனிக்கு வந்திருந்தனர். இவர்கள் பழனி அடிவார கிரிவீதியில் மேலதாளங்கள் முழங்க ஆடிப்பாடி கிரிவலம் வந்து மலையேறினர். மலைக்கோயிலில் பக்தர்கள் கூட்டம் காரணமாக சாமி தரிசனம் செய்ய சுமார் 3 மணி நேரம் தரிசனம் ஆனது. மலைக்கோயில் பக்தருக்கு வேண்டிய விரைவு தரிசனம், குடிநீர் மற்றும் சுகாதார ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகம் அலுவலர் செய்திருந்தனர். இன்று மாலை கொடி இறக்கப்பட்டு பங்குனி உத்திர திருவிழா நிறைவு பெறுகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.